ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
குலதெய்வ கட்டு என்பது நம் குலதெய்வத்தை நமக்காக செயல்பட விடாமல் தடுத்து நிறுத்தும்படியான ஒரு தீவினை செயலாகும். முன்னோர்கள் சாபம், பெண் சாபம், குலதெய்வ சாபம் இருந்தாலும் இது போன்ற குலதெய்வ கட்டு போடப்பட்டிருக்கலாம். இதனால் குடும்பத்தில் எந்த விதமான நல்லதும் நடைபெறுவது கிடையாது. வம்சம் தழைப்பதில் பிரச்சனை இருக்கும். இதிலிருந்து வெளிவருவதற்கு குலதெய்வ கட்டை எப்படி அவிழ்ப்பது என்பதைத்தான் இந்த ஆன்மீக சார்ந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். முன்னோர்கள் சாபம் இருந்தால் குலதெய்வ சாபம் நிச்சயம் இருக்கும். நம் முன்னோர்கள் செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை சரியாக செய்திருக்க வேண்டும். சரியாக செய்ய முடியாதவர்கள் வழி வழியாக அதன் துன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்பது விதியாகும். இதனால் குலதெய்வம் கட்டுப்பட்டுவிடும். குலதெய்வம் நினைத்தால் கூட உங்களுடைய இந்த நிலையிலிருந்து உங்களை மீட்டெடுக்க முடியாத சூழ்நிலை நிலவும். குலதெய்வத்திற்கு நம் முன்னோர்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நம் குல தெய்வத்தை காக்கும் முன்னோர்கள்தான் குல தெய்வமாகவும் மின் மாறுகிறார்கள். பெரிய தெய்வங்கள் ஒரு குடும்பத்திற்கு குலதெய்வமாக இருக்க முடியாது. சிறு தெய்வங்கள் மட்டுமே குல தெய்வமாக கருதப்படுகின்றது. எனவே உங்களுடைய குலதெய்வம் எதுவென்று தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் உங்களுடைய முன்னோர்களை கேட்டறிந்து குலதெய்வத்தை அறிந்து கொள்ளுங்கள். குலதெய்வ கட்டு இருப்பதற்கு பெண் சாபமும் ஒரு காரணமாக இருக்கின்றது. அபலை பெண் ஒருவருக்கு நீங்கள் செய்த பாவமானது ஏழேழு ஜென்மத்திற்கும் பின் தொடர்வதாக ஒரு நம்பிக்கை உண்டு. எந்த சாபத்தை பெற்றுவிடலாம், பெண் சாபத்தை பெறக்கூடாது. அதுவும் விதவை பெண்களுக்கு செய்யக்கூடிய பாவம் பொல்லாதது. இது உங்களுடைய சந்ததியினரை பாதிக்கும். குலதெய்வ கட்டு நீங்குவதற்கு முதலில் ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான தண்ணீர் ஊற்றி நிரப்பிக் கொள்ளுங்கள். அதில் மஞ்சள் தூள் சிறிதளவு போடுங்கள். 3 மயிலிறகை உள்ளே வையுங்கள். மயிலிறகு முருக அருளை கொடுக்கும் ஒரு பொருளாகும். பின்னர் அதனுடன் 3 வேப்பங்கொழுந்தினை வையுங்கள். இது அம்பாளின் அருளை பெற்றுத்தரும். பொதுவாக குல தெய்வத்தை அறியாதவர்கள் அம்பாள் அல்லது முருக வழிபாட்டை மேற்கொள்வார்கள். இந்த கண்ணாடி டம்ளரை யாருடைய கைகளும் எட்டாதவாறு வீட்டின் வரவேற்பறையில் மேற்பகுதியில் வையுங்கள். அனைவரின் கண்களுக்கும் இது தெரிய வேண்டும். டம்ளருக்கு மஞ்சள் குங்குமம் வையுங்கள். பின்னர் தினமும் நிலை வாசலுக்கு பூஜை செய்ய வேண்டும். நிலைவாசலில் குலதெய்வம் தங்குவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றது.
அதனால் தான் நிலைவாசலில் ஏறி நின்று விளையாடக்கூடாது. அடிக்கடி வாசல் கதவை ஆட்டக்கூடாது. நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் தினமும் வைத்து வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றனர். இவ்விடத்தில் மாலையில் 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். இதனால் குலதெய்வ அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கின்றது. பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் ஒரு முகம் பார்க்கும் சிறிய அளவிலான கண்ணாடி ஒன்றை வையுங்கள். கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தூப தீப ஆராத்தி காண்பீங்கள். அருகில் ஒரு சிறு குவளையில் தண்ணீர் வையுங்கள். ஒவ்வொரு வெள்ளி அன்றும் இதுபோல் நிலைவாசல் பூஜையும் பூஜை அறையில் கண்ணாடிக்கு ஆரத்தி காண்பிப்பதும் கண்ணாடி டம்ளரில் இருக்கும் தண்ணீரையும் வேப்பிலையும் மட்டும் புதிதாக மாற்றியும் வைக்க வேண்டும். ஒரு மண்டலத்திற்கு குலதெய்வ கட்டு நீங்கி குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பதை பூஜை அறையில் இருக்கும் கண்ணாடி வழியாக உங்களுக்கு காண்பிக்கும். கண்ணாடி அல்லது குலதெய்வத்தை பிரதிபலிக்கும் குவளையில் வைத்துள்ள தண்ணீர் பாதி அளவுக்கு குறைந்துவிடும். வாரம் ஒரு முறை நீங்கள் தண்ணீர் மாற்றி வாருங்கள். எந்த வாரம் தண்ணீரின் அளவு குறைகிறதோ அப்பொழுது குலதெய்வ கட்டு நீங்கி குலதெய்வ அருள் உங்களுக்கு இருப்பதை நீங்கள் உணர முடியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.